ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 18, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இன்று மனிதன் தியானம் செய்கிறான், ஜபங்கள் செய்கிறான். ஆனால் அவற்றுடன் கூடவே மிருக குணங்களையும் வளர்த்துக் கொள்கிறான். இந்த குணங்கள் இருக்கும் வரை எத்தனை சாதனைகள் செய்தாலும் எல்லாம் பயனற்றதே. இத்தகைய ஆன்மீக சாதனைகள் அனைத்தும் இறைவனையே ஏமாற்றுவதை போன்றதாகும். எனவே உண்மையான ஆன்மீக சாதனை என்பது ஒருவரின் மிருக குணங்களான அநியாயம், அக்கிரமம் போன்றவற்றை விட்டொழிப்பதுதான். இறைவனிடமிருந்து மனிதனை விலக்கி வைக்கும் குணங்கள் இரண்டு. அவையே பொறாமை, அகந்தை. இவை வாழ்க்கை எனும் மரத்தை அரித்து அழிக்கக்கூடிய விஷப்பூச்சிகள் போன்றவையாகும். அவை மானவத்துவத்தையே முற்றிலுமாக அழிக்கக்கூடியவை. இந்த கெட்ட குணங்களால் மனிதர்கள் நல்லோரின் நட்பை இழந்து விடுகிறார்கள். விநாயக சதுர்த்தி பண்டிகையின் முக்கிய நோக்கமே தீயோரின் சகவாசத்தை தவிர்த்து நல்லோரின் நட்பை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை ஒருவருக்கு போதிப்பதாகும். கணபதி என்ற சொல் எதை குறிக்கிறது? கா என்றால் புத்தி, நா என்றால் ஞானம். கணபதி என்றால் புத்திக்கும் ஞானத்துக்கும் அதிபதி என்று பொருள். அவரே அனைத்து கணங்களுக்கும் அதிபதியாவார். கணங்கள் புலன்களை குறிக்கின்றன. எனவே கணபதியே எல்லா புலன்களுக்கும் அதிபதியாக விளங்குகின்றார். தெய்வீக அருளுரை, ஆகஸ்ட் 31, 1992. மனிதகுலத்தை உணர்வு மற்றும் நடத்தையின் ஓர் உன்னத நிலைக்கு உயர்த்துவதற்காகவே மத பண்டிகைகள் உலகெங்கிலும் கொண்டாடப்படுகின்றன என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.